லிபர்ட் தமிழியர்களுக்கு வணக்கம் இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு செந்தில்வேல் அவர்கள் வணக்கம் வணக்கம் நக்கிரன் நிறுவனம் பத்திரிகை உலகில் ஆற்றியிருக்கக்கூடிய பணி அப்படின்றது அளப்பெரியது அது சமூகத்திலேயும் மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கு அப்படின்றத நான் பார்க்குறோம் குறிப்பாக நக்கிரன் கோபால் அவர்கள் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்து அப்படின்றது ரொம்ப கடுமையாக இருக்குது இருக்குன்னு நான் சொல்லணும் இன்னொரு புறம் வந்து அண்மையில் வல்லூர் கோட்டத்தில் பத்திரிகையாளர்கள் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க அதில் நக்கிரன் கோபால் அவர்கள் வந்து தவறாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை அவர்கள் வந்து அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக பேசிய பொழுது ரொம்ப அன அநாகரிகமாக பேசியிருக்காரு அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க உங்களுடைய பார்வை என்ன நம்ம என்னென்னு சொல்கிறது நீங்கள் வந்து கிராமத்தில் ஒரு சொலவோட சொல்லுவாங்கல்ல கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு அது நீங்கள் ஒரு குடிகாரண்ட்டு போய் மயக்க நீட்டீங்கன்னா நல்ல கவிதைகளாக வரும் ஆகப்பெரும் தத்துவங்களாக வரும் குடிச்சிட்டு வாந்தி எடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்த அண்ணாமலை என்ற மனிதன் இந்த ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் நான் வேற யாரும் இவ்வளோலாம் உரிமையெல்லாம் பேசுனது இல்லை பாலாஜி பல நேர்காணலும் உங்களுக்குமே கொடுத்துருக்குறேன் தமிழ் கேள்வியில் ஏராளமான வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறேன் எல்லாருமே நான் மரியாதையோட தான் அழைச்சி பேசுவேன் எந்த இடத்துலையும் நான் வந்து எனக்கான ஒரு ஸ்கேலை நான் கரெக்டாக வேண்டும்ருவேன் அதை திறந்தாலும் யாரையும் விமர்சித்தது இல்லை ஆனால அண்ணாமலைக்கு மட்டும் இவ்வளவுதான் மரியாதைங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சொல்லிதான் பண்றேன் ஏன்னா அண்ணாமலையினுடைய நடத்தை அப்படி இருக்கு அண்ணாமலையுடைய பேச்சு நம்ம நம்ம என்ன சொல்றது என்ன தருவாங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுக்க முடியும் அதனால அண்ணாமலைக்கு வந்து ஒருமையானதான் அண்ணாமலையை பேச முடியும் அண்ணாமலைக்கான மரியாதை அவ்வளவுதான் ஏன்னா அந்த பையன் பாத்தீங்கன்னா வந்ததுலேருந்து சின்ன பையன் பாவம் சின்ன வயசு அந்த பையனுக்கு ஒரு துடுக்குத்தனமாவே வாய் துடுக்காவே பேசுவாங்க ஊர்ல அந்த சின்ன பசங்க அப்படிம்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு வயசுக்கு போற மதிப்புள்ள ஒரு பொறுப்புள்ள ஒரு மாநில பொறுப்பு பெரிய பொறுப்புல அந்த பையனை கொண்டு போய் உட்காந்து வச்சிருக்காங்க ஆனா அந்த பையன் பாத்தீங்கன்னா எல்லாரையும் தகட்டு மணிக்கு திட்டுறான் தப்பு தப்பா உளர்றான் வரலாறு பிரியாவும் பேசுறான் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சத்தபதி சிவாஜி வந்தாருங்கறான் லூலு மாலுக்கு செங்கல் வைக்க விட நான் இப்ப லூலு மால கோயம்புத்தூர்ல திறந்துட்டாங்க என்ன பண்ணிக்க போறான்னு தெரியல எனக்கு தெரியல மனசு தன்ல மனசனா ஏதாவது பண்ணிக்கணும் இல்ல என்ன பண்ணிக்க போறான் இப்போ அங்க லூலு மாலை கோயம்புத்தூர்ல திறந்துட்டாங்க ஒரு செங்கல் கூட வைக்கப்பட மாட்டேங்கண்ணா இல்ல என்ன பண்ணிட்டாங்க ஆனா அந்த பையன் பாத்தீங்கன்னா எப்பவுமே எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னா அப்புறம் ஒரு பிரச்சனை பாத்தீங்கன்னா ஹிந்தி பேசுவான் நீட்டு வேணான்னா நியூஸ் சிட்டி தமிழ்நாடு தொலைக்காட்சி கழித்து போயிடலாம் அப்புறம் நீட்டு மாதிரி சூப்பர் ஒண்ணுமே இல்லைன்னா நீட்ல வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சீட்டு பிஜில காலியா இருக்குன்னா மொத்த சீட்டே அவ்வளவு கிடையாது இல்லையா இப்படி எல்லாத்தையும் நம்ம ஆதாரம் எடுத்து பேசுவோம் ஆனா இந்த ஆதாரப்பூர்வமா அந்த பையன் உணர்ற உலர்களுக்கு நல்லா அவ்வளவு கேள்வி ஆதாரப்பூர்வமா நின்று நிதானித்து தெளிவாவே அந்த பையன் கேட்டுக்கு அந்த பையன் அதுக்கு பயில் சொல்லதும் கிடையாது ஆனா அந்த பையன் பாத்தீங்கன்னா என்ன பண்றான் அப்படின்னா போற உரங்கள் எல்லாம் புடிச்சு பேசுறது எப்போ பத்திரிகையாளர்களை பத்தி பேசும்போது பத்திரிக்கை நான் திருப்பி சொல்றேன் பத்திரிகையாளர்கள் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னா நான் சொல்லலை பத்திரிகையாளர்கள் வந்து வானத்தில் வந்து குதித்தவர்கள் அப்படிலாம் கிடையாது பத்திரிகையாளர்கள் சைட்லையும் தவறு இருக்கலாம் இருந்தா நீங்க விமர்சிக்கலாம் ஆனா அது எப்படி விமர்சிக்கிறது அதுக்கு ஒரு வார்த்தை இருக்குல்ல ஒரு ஒரு நியாயம் இருக்குல்ல அப்ப இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டி எடுக்கிறாங்க ரைட் அப்ப அந்த பேட்டியில அந்த நெறியாளர் சில கேள்விகளை வைக்கிறாரு அந்த நெறியாளர் வந்து இன்னும் காத்திரமா கேள்விகளை வச்சிருக்கணும் இன்னும் கூட அழுத்தமான கேள்வியில் வச்சுக்கணும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் பேட்டி இருக்கின்ற போது இந்த கேள்விதானே முக்கியமான கேள்வி இதை ஏன் அந்த நெறியாளர் தவிர்த்தார் அப்படின்னா கேட்டிருந்தா அது நியாயமான கேள்வி அப்ப வந்து நானே எப்படி சொல்லிட்டு போனா தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் நியாயமானவை இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சொல்றேன் பாருங்க தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் நியாயமானவை அப்படி நான் பேசியிருப்பேன் இப்ப அப்படி பேச மாட்டேங்கிறான் இந்த பையன் பாருங்க என்னங்க உலகிட்டு இருக்கான்னு வச்சது யாரு நீ தானே அப்ப ரொம்ப ஆபாசமா அபிசியவா அது ஒரு பண்ணி ஒன்னு சொல்ற அதை கண்டிச்சு எல்லாரும் என்ன செய்றாங்க ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க பத்திரிகையாளர்கள் நானும் அதுல அதுக்கு பேருந்தேன் அப்ப அந்த பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டத்துல நண்பர் ஹசீஃப் உள்ளிட்டவர்கள் ஒருங்கிணைத்த அந்த ஆர்ப்பாட்டம் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து உள்ளபடியே பெரும் வெற்றி ஏன்னா பத்திரிகையாளர்கள் தங்களுடைய தங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறந்து எல்லாரும் ஓரணியில் ஒன்றுபட்டு திரண்ட ஒரு ஆர்ப்பாட்டம் மிக மூத்த பத்திரிகையாளர் மிகப்பெரிய நிறுவனம் புகழ்வாய்ந்த நிறுவனமான ஹிந்து நிறுவனம் மிக மூத்த பத்திரிகையாளர் ஐயா மரியாதைக்குரிய திரு ஹிந்து ராம் அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார் நக்கீரன் வந்து அவ்வளவு ஒரு நீண்ட நடிகை வரலாறு கொண்ட ஒரு பத்திரிகை அது அது வந்து அவ்வளவு சிக்கல்களை இன்னல்களை சந்திச்சு நக்கீரன் கோபாலனை வந்து சந்திக்காத அடக்குமுறைகளே கிடையாதுன்னு சொல்லலாம் அவ்வளவு அடக்குமுறைகளை தாண்டி ஜெயலலிதாவை எல்லாம் பார்த்தவர் அவர் அண்ணாமலை எல்லாம் அவருக்கு வந்து தொடா பையன் சரியா அவர் ஜெயலலிதாவை வர அந்த அவர் அலுவலகம் வந்து சூறையாடப்பட்ட பொழுது நான் வந்து செய்தியாளராக சத்தியம் தொலைக்காட்சிக்காக செய்தி சேகரிக்கிறதுக்கு அங்க போயிருந்த களத்துல இருந்தா நல்லா ஞாபகம் இருக்கு அப்படியே ஒரு குரூப் போகும் கண்டிப்பாங்க கொஞ்ச நேரத்துல இன்னொரு குரூப் வரும் போலீஸ் அமைதியா நின்னு வேடிக்கை பார்த்து அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி சரியா அவர் வந்து உயிர் தப்பியதே பெருசு அதெல்லாம் பாத்துட்டாரு அவர் வீர பொண்ணோட காட்டுல உட்காந்து எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டாரு இவங்க எல்லாம் சின்ன வீடியோ விளையாடுற பையன் அண்ணாமலை அது ஒரு பெரிய விஷயம் இல்ல அப்ப அவர் கலந்துக்கிறாரு இப்படி எல்லாரும் அதுல என்ன செய்யறாங்க கலந்துக்கிறாங்க எல்லாரும் யாருமே அங்க அண்ணாமலை பேசுற மாதிரி என்ன செய்யல கேவலமாகவோ வாய் வாய்த்துடுக்காகவோ கூட பேசல இன்னும் சொல்ல போனா நான் பேசுற மாதிரி உரிமையில கூட பேசல ஒரு சிலர் கோபத்துல வயதின் உரிமையில சொல்லிருக்கலாம் தம்பின்னு ஆனா இவ்வளவு இப்படி கூட காத்திரமா பேசுற எல்லாரும் கண்டிச்சு பேசுறாங்க ஆனா நக்கிரம் கோபாலண்ணனை பத்தி பேசும்போது இந்த பையன் சொல்றான் அவருக்கு மீச வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலைன்னு பேசுறான்னு சொன்னா இந்த பையனை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க ஏண்டா தம்பி நீ ஏதாவது உலகி இருக்க தம்பி நீ இது வரைக்கும் உலரணும் எதுக்காவது பதில் சொல்லி கேட்டா தம்பி நீ அறுபத்தி ஏழு சத்திரபதி சிவாஜி வந்தாரா நீ உலரி கொட்டி நீ அதுக்கு பதில் இருக்க நீட்டை பத்தி கேட்ட கேள்விக்கு பதில் இருக்க அவன்கிட்ட நீ போட்ட வழக்குகள் எல்லாம் போய் ரெண்டு லட்சம் வழக்கு போட்டி நீ அதெல்லாம் டுபா கூட நிரூபிச்சோம் அதுக்கு பதில் இருக்க நீ என்ன நீ உனக்கு நீ பெரிய சாக்கர்டீஸ் நினைச்சிட்டு நீ உலகிட்டு இருக்க உன்னை சுத்தி ஒரு கூட்டத்தை வச்சு கைத்தட்ட வச்சிட்டு இருக்கிற இது தப்பு என்ன சொல்றேன் திருப்பி சொல்றேன் எனக்கே இப்படி பேசுறதுக்கு எனக்கு நான் ரொம்ப வலிந்துதான் இப்படி பேசுறேன் அண்ணாமலையா எனக்கு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல நக்கிரன் கோபால் அவர்கள் வந்து கடுமையா பேசிட்டாரு அண்ணாமலையா அப்படின்றது தானே எங்க ஆகுது அப்படி இல்லை அண்ணாமலையை பேசிட்டாருன்னா நீ தொடர்ச்சி அப்படிதானே பேசுற எல்லாரையும் எனங்க நீங்க அவர் அண்ணாமலை பயன்படுத்திய வார்த்தை எடுங்க நக்கிரன் கோபாலன் எனக்கு என்ன இதுவா போய் பேசணும்னு அண்ணாமலையை பேசணும்ட்டு அப்படி எல்லாம் இல்லைங்க இதுக்கு முன்னாடி பாஜக தலைவர்கள் இல்லையா யாரையாவது கோபாலன் அப்படி பேசியிருக்கிறாரா இல்ல நாங்க தான் அப்படி பேசியிருக்கோம் நானே அப்படி பேசியிருக்கேனா நான் பல போற சொல்றதுதானே இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பாஜக உடைய தலைவர்களாக யாரெல்லாம் இருந்தார்கள் மரியாதைக்குரிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மேதக ஆளுநர் ஐயா இலகணேசன் அவர்கள் இருந்தார் யாராவது ஐயா இலகணேசன் அப்படி பேசியிருக்கிறோமா கொங்கு மண்டலத்தினுடைய நாகரிக அரசினுடைய அடையாளமாக ஐயா சிபிஆர் இருக்கிறார் சிபி ராதாகிருஷ்ணன் பாஜக இருக்கார் எனக்கும் பாஜகவுக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கு ஆனா ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அப்படி பேசுறது இல்லையே அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது அவர்கள் அவர்களுடைய அவர்களை பற்றி வரக்கூடிய கேலி சித்திரங்கள் உருவ கேலிகளை எல்லாம் கூட நான் கடுமையாக கண்டிச்சிருக்கேன் நான் மட்டும் இல்ல என்னை போன்ற பத்திரிகையாளர்கள் அக்கா தமிழிசையினுடைய அரசியல கேள்வி பண்ணுங்க கேள்வி எழுப்புங்க ஆனால் அவருடைய உருவ கேலி என்பது உச்சம் என்று நான் பதிவு பண்ணிருக்கேன் வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா அண்ணாச்சி பொன்னாறு இருக்கிறாரு அண்ணாச்சி பொன்னாரை குறித்து யாரும் இப்படி தரப்புறையா பேசுறது இல்லையே அப்ப ஏன் இப்படி பேச வேண்டிய வருதுன்னா நீ அப்படி பேசுற இல்ல நீ வந்து நீ பயன்படுத்துற வார்த்தை சரியான வார்த்தையா அதுக்கு நீ ஒரு விளக்கம் கொடுக்குற நான் என்ன சொல்றேன் அண்ணாமலைக்கு நான் வந்து ஒரே ஒரு சலங்கை பண்ணுறேன் எனக்கே இப்படி ஒருமையில் அழைச்சி பேசுறதுலாம் எனக்கே அது வந்து ஒட்ட மாட்டேக்குது எனக்கே ரொம்ப ஹார்டாக தெரியுது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது ஆனால் வேற வழியில் நாங்கள் என்னதான் பண்றது அப்போ நான் என்ன சொல்றேன் இதே அண்ணாமலை அவருடைய வீட்டில் அவருடைய உறவினர்களுடையோ அல்லது அவருடைய தாயிடமோ அவருடைய மனைவி என்னுடைய சகோதரியாதான் நான் நினைக்கிறேன் நீங்க வந்து அவரை குறித்து பொது வெளியில வந்து வந்து விமர்சனங்கள் வைக்கப்பட்ட போது நான் சொன்னேன் அண்ணாமலை மீது விமர்சனம் வையுங்கள் அவர் குடும்பத்தினரை நோக்கி கேள்வி எழுப்பது அநாகரீகம் இதே செந்தில் பதிவு பண்ணியிருக்கேன் தமிழ் இருக்குது அப்போ உங்களுடைய நாகரீகமும் கண்ணியமும் காக்கப்படும் நாங்க உறுதியா நினைக்கிறோம் அப்ப நான் என்ன சொல்றேன் அண்ணாமலை இந்த வார்த்தை சொல்ல பயன்படுத்தின வார்த்தை இருக்குல்ல இது வந்து நாகரீகமான வார்த்தை அந்த நெறியாளரை பார்த்து அவர் பயன்படுத்திய வார்த்தை நாகரீகமான வார்த்தை என்று அண்ணாமலை நம்புவார் என்றால் அந்த வார்த்தையை அவருடைய குடும்பத்தினர் முன்னிலையில் அவரால் சொல்ல முடியுமா அவர் குடும்பத்தினரோடு அந்த வார்த்தை அவரால் பேச முடியுமா பயன்படுத்த முடியுமா அவர் கட்சியில இருக்கக்கூடிய மகளிரணி சகோதரிகளிடம் இதே வார்த்தையை பயன்படுத்தி இப்போ அவர் கட்சியில மகளிரணி இருக்குது பாஜக மகளிரணி இருக்குது பாஜக மகளிரணி வந்து ஏதோ ஒரு விஷயத்த கடுமையா கண்டிக்க வேண்டிய விஷயத்த கண்டிக்காம விட்டுட்டாங்க நீங்க மகளிரணியினர் இந்த போராட்டத்தை இன்னும் செம்மையாக செய்திருக்க வேண்டும் திமுகக்கு எதிரான இந்த போராட்டத்தை நீங்க இன்னும் செம்மையா செய்யல அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னு அப்படி ஒரு சும்மா ஒரு கற்பனை அப்படி கேட்கும் போது அவருடைய அணியினரை பார்த்து நீங்க ஏன் பல்லுபடாம பக்குவமா பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாராங்கு மண்டலத்துல சகோதரி குஷ்பியிடம் இதே வார்த்தையை பயன்படுத்த சொல்லுங்க சகோதரி குஷ்பியிடம் போய் இதே மாதிரி பேச சொல்லுங்க அவர் வீட்டுல அதே மாதிரி பேசணும் கொங்கு மண்டலம் தானே அவருக்கு அவர் குடும்பம் கொங்கு மண்டலம் தானே அவருடைய தாயாரிடம் அவருடைய சகோதரிகளிடம் இப்படித்தான் அவர் பேசுவாரா அவங்க எல்லாருமே கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தை கொச்சைப்படுத்த கூடாது நீ செய்யற தப்புக்கு உன்னுடைய முட்டாள் முட்டாள்தனத்திற்கு உழைப்பால் உயர்ந்த கொங்கு மண்டல மக்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னால நான் முதல்ல அதே வன்மையாக கண்டிக்கிறேன் தீரன் சின்னமலை வாழ்ந்த பூமி அது நீ தற்கொலை தனமா பேசிவிட்டு என்ன செய்யக்கூடாது ஒட்டுமொத்த கொங்கு மண்டல மக்களும் அப்படித்தான் பேசுவார்கள் என்று உன்னுடைய தப்புக்கு எல்லா கொங்கு மண்டலம் மரியாதையாக பேசக்கூடிய மாவட்டங்க இப்ப நான் கூட திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன் நீங்க திருநெலி சொன்ன கூட எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா உரிமையோட பேசுவது ஏழை என்ன எப்படி நல்லா இருக்கியா ஒரு ஒருமையில வரும் ஆனா அங்க குழந்தைய கூட ஏனுங்க என்னங்க நல்லா இருக்கீங்களான்னு மரியாதை கலந்த ஒரு மாவட்டம் கொங்கு நீ கொங்கு மண்டலத்தை பத்தி நீ பேசலாமா இருந்தாமல நீ அங்க வந்து பேசிபிட்டு ஏதாவது தப்பு தப்பா பேசிபிட்டு இருக்கிற எல்லாரையும் இணை செய்யக்கூடாது குற்றவாளிக்குள்ள ஏற்றக்கூடாது அந்த மொழி ஒரு அந்த மொழிக்கு ஒன்று சிறப்பு உண்டு அது அழகான மொழி அவங்க மரியாதையான மக்கள் உழைப்பால் உயர்ந்த மக்கள் நீ தற்குறித்தனமா உலகிவிட்டு கொங்கு மண்டலத்துல இப்படிதான் சொல்லி எல்லாத்தையும் நியாயப்படுத்தக்கூடாது அண்ணாமலையுடைய தப்புகளை நியாயப்படுத்துவதற்கு என்ன கேட்டா இதை கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வந்து கண்டிக்கணும் தம்பி நீ தப்பு தப்பா பேசிபிட்டு எல்லாரும் சொல்லாத சொல்லணும் அது தப்பு அது ஆனால் ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்களை இப்ப நக்கின் கோபால் அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு ஆனால் அங்க இருக்கக்கூடிய யாருமே பத்திரிகையாளர்களும் சரி கேள்வி கேட்கல சுத்தி இருக்கக்கூடிய பாஜகவிடம் கேள்வி கேட்கல சமூக வலைதளங்களை மிகப்பெரிய அளவுக்கு அதை வந்து பேசு பொருளாக்குறாங்க நக்கின் கோபால் அவர்களை ஒரு மீம் போட்டு அதை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ற அளவுக்கு அதை போய் நிக்குது இல்லையா அப்ப நம்ம எடுத்துக்கிறது அந்த வருத்தம் எனக்கும் இருக்குது பாலாஜி அதாவது பத்திரிகையாளர்கள் நான் பலமுறை சொல்லிட்டேன் நீங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர் தலைமை செய்தி ஆசிரியர் அவருடைய நல்ல நண்பர் இனிய நண்பர் அவரை குறித்து அவர் வந்து அவ்வளவு கண்ணிய குறைவா பேசியிருந்த பொழுது நான் கண்டிச்சு வீடியோ போட்டேன் கடுமையா அதுக்கு எதிர் ஒன்றே ஆனா இதே மாதிரி இதற்கு முன்பு அவர் வந்து பத்திரிக்கையாளர்களை பார்த்து ஏன் குரங்கு மாதிரி தவி தவி வரீங்க அப்படின்னு கேட்ட போதும் நான் தான் முதல் எதிர்வனையை ஆச்சிறேன் வீடியோ போட்டு கடுமையாக கண்டிச்சேன் ஒரு தங்கை ஒரு சகோதரி பெண் செய்தியாளர் அந்த செய்தியாளர் ஒரு அழகான கேள்வி கேட்டார் நியாயமான கேள்வி அறிவார்ந்த கேள்வி என்ன கேள்வி நீங்க வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து லீடர் நான் வந்து மேனேஜர் வேலை பார்க்க வரல நான் வந்து ஒரு ஒரு மேனேஜர் கிடையாது நான் உட்கார்ந்து இதெல்லாம் சொன்னீங்க நான் வந்து லீடர் அப்படின்னு சொன்னீங்க அண்ணாமலை அப்படித்தான் செயல்பட முடியும் அப்படின்னு சொன்னீங்க அப்ப அண்ணாமலையுடைய தலைமை தலைவர் பதவி மாற்றப்படுமா அப்படிலாம் கேள்வி வருகின்ற பொழுது அந்த சகோதரி ஒரு அழகான கேள்வி கேட்டார் நீங்க தலைவர் பதவி இல்லைன்னாலும் நீங்க பாஜக நீடிப்பீங்களா என்ன சொல்லியிருக்கணும் ஆமாங்க நான் நீடிப்பேன் நீடிக்க மாட்டேன் இதனால பதிலாகணும் இங்க வாங்க இங்க வாங்க கேமரால வந்து முகத்தை காட்டுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் ஒரு பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ளுங்கிறது கூட உங்களுக்கு தெரியாதா ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் அந்த பெண்ணை முகம் காட்ட சொல்வது வந்து ஒரு இல்லையா அந்த கேள்விக்கு பதில் அப்ப நான் இங்க சிக்கல் என்ன என்ன இருக்குன்னா செய்தியாளர்கிட்ட செய்தியாளர்கள் அண்ணாவரிடம் காத்திரமான கேள்விகளை முன்வைங்க அவர் செய்தியாளர்களை கொச்சைப்படுத்திக்கின்ற பொழுது அங்கேயே எதிர்ப்பு தெரிவிங்கள் ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு பாலாஜி இப்போ இதற்கு முன்பு கொடுத்த பத்திரிகையாள சந்திப்பு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிரஸ் கிளப் ஒரு இடத்துல வச்சு நடக்கும் அல்லது அந்த தலைவர் மட்டும் தனியா தனியானுன்னு கூட சந்திப்பார் பத்திரிகையாளர்கள் ஆனா அண்ணாமலை என்ன செய்யறாங்க சுத்தி ஒரு முப்பது பேர் வச்சுட்டு சந்திக்கிறார் நாற்பது பேர் ஐம்பது பேர் வச்சுட்டு சந்திக்கிறாரு பத்திரிக்கையாளர் ஒரு நாலஞ்சு பேர் பத்து பேர் போறாங்க இப்போ அவங்க அங்க கடும் ஆச்சினால் அங்க ஒரு கைகலப்பே ஏற்படக்கூடிய நிலைமை வரும் நீங்க ஒரு தேவையில்லாத அசம்பாவிதம் ஏற்படும் சிக்கல் வரும் அப்ப இதெல்லாம் அண்ணாமலை தெரிஞ்சுக்கிட்டு அதை வேணும்னு என்ன செய்யறாரு பண்றாங்க இப்போ பத்திரிக்காலங்களுக்கு அந்த ஒரு நெருக்கடியும் சிக்கலும் இருக்குது அதையும் தாண்டி அன்பு நண்பர் ஹசீஃப் அவர்கள் துணிச்சலோடு ஒரு பத்திரிகால சந்திப்பு கமலாலயத்தில் நடக்கிறது கமலாலயத்தில் நடந்த பத்திரிகால சந்திப்புல ஆஹ் புதிய தலைமுறை செய்தியாளர் முருகேசன் அவர்களை கடும் சொற்களால் வந்து யார் பேசுறா அண்ணாமலை பேசுகிறார் முருகேசன் அவர்கள் நியாயமான கேள்விகளை எழுப்பியதற்கு முருகேசன் மீது பாய்ந்தார் அதை கண்டிச்சு உடனே இங்க இருந்து இதை டிவியில பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர் ஹசீஃப் மாற்றத்திற்கான ஊடக மையத்தைச் சேர்ந்த நண்பர் உடனடியாக கமலாலயத்துக்கு நேர்ல போறார் நேர்ல போய் அண்ணாமலை தன்னுடைய கண்டனத்தையும் எதிர்வனையும் பதிவு செய்யும் துணிச்சலோடு பதிவு செய்யக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் ஆனா பத்திரிகையாளர்களிடம் இன்னமும் ஒற்றுமை உணரும் மேலோங்க வேண்டும் அது அதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு அர்த்தம் அதுக்கு நான் நான் ஒத்துக்கிறேன் ஏன்னா அண்ணாமலை ஒரு சேலஞ்சு பண்றாரு என் செய்தியை போடாத என்ன பேட்டி எடுக்காத என்ற எதுக்கு வர்றேன்னு கேட்டார் இப்ப இந்த முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரமும் உரிமையும் அங்கே மைக் பிடிச்சு நிக்கிற களத்தில் நிற்கிற செய்தியாளர் தம்பிகளுக்கோ தங்கிகளுக்கோ இல்ல எடிட்டர்ஸ்க்கும் கிடையாது இது அவருடைய உரிமையாளர்களுக்கு இருக்கிறது அப்ப உரிமையாளர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடி அமலாக்கத்துறை மீது பயம் சிபிஐ வருமான வரித்துறை அப்போ அவங்க பாஜக எழுத்தெழுப்புகள்லாம் நினைச்சறாங்க போறாங்க அப்ப பாஜக உடைய செய்திகளை போட வேண்டிய தேவை ஊடகங்களுக்கு அந்த நெருக்கடி வருது அப்ப உரிமையாளர்கள் இங்க சிந்திக்கணும் என்னன்னா அண்ணாமலை இப்படி தற்கொலைத்தனமா பேசுறாரு நாம உறுதியா இருப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்களும் வரணும் ஒன்று நான் இருக்கக்கூடிய செய்தி ஆசிரியர்கள் எடிட்டர்ஸுக்கு மட்டும் நான் ஒன்று சொல்லிட்டு இந்த கேள்வியை நான் முடிச்சுக்கிறேன் பாலாஜி எடிட்டர்ஸ் குறைஞ்சபட்சம் இப்ப உரிமையாளர்கள் செய்திகளை போட்டு தான் ஆகணும்னு நிப்பாங்க நீங்க செய்தியா போடணும் ஆனா ஒரு லைவ் எடுக்கிறோம் பாருங்க உடனே இப்போ ஒரு தலைவர் பேசுறாங்கன்னா உடனடியாக எந்த நியூஸ் பண்ணாலும் கட் பண்ணி லைவ் எடுப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் பார்ஸ் வந்தா இப்போ நான் பணியாற்றி அனுபவத்துலேன்னு சொல்றேன் அந்த லைவ் அப்படிங்கிறது முன்னாடி எல்லாம் யாருக்கு எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரைமின் ஷோ தான் எடுப்பாங்க முதலமைச்சர் பேசுறதா எடுப்பாங்க இப்ப அப்படிலாம் கிடையாது போனவன் வந்தவன் தெருல நின்னவன் எவன் ஏதோ உலர்னாலும் அந்த லிஸ்ட்ல அந்த அண்ணாமலையும் வர்றாப்ல நான் சொல்றேன் இந்த பையன் தான் உங்களை கேவலப்படுத்துறான எதுக்கு லைவ் எடுக்கிறீங்க கலந்து கொண்டவர் எல்லாருமே வந்து ஆளுங்கட்சி ஆதரவாளர்களா இருக்காங்கன்றதான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு அப்படிலாம் இல்லங்க இதே ஹிந்து ராம் ஆளுங்கட்சியை எதிர்த்து எவ்வளவோ கேள்விகளை முன்வைத்திருக்கிறார் போன வாரம் வந்து நக்கீரனை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் ஆளுங்கட்சிக்கு எதிரான கட்டுரைகள் அதற்குள்ள இருக்கிறது நீங்கள் நக்கீரனை படிக்க சொல்லுங்க நீங்க வெறும் வீடியோ ஆடியோ கடன் நடத்திட்டு இருந்தீங்கன்னா முடியாது அண்ணாமலை பண்றதெல்லாம் வீடியோ ஆடியோக்காக தானே ஆபாச வசைவுகள் அதுலயே நீங்கள் கேட்டு கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு தான் எப்படி அறிவார்ந்த புத்தகங்கள் எதாவது நான் படிங்க அரசியல் சார்ந்த இதழ்கள் பத்திரிகைகளை வாசிங்க அப்போ அதுக்குள்ளே என்ன நடக்குன்னு தெரியும் அப்ப எல்லா இப்போ இப்படி வரனே இதற்கு முன்பு பிரஸ் கிளப்ல ஒரு பத்திரிக்கையாளர் வந்து அவருடைய பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பிரஸ் கிளப் வாசல்ல இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் நினைச்சு போராட்டம் நினைச்சு அப்போ எல்லாம் யாரு இங்கே கலந்து கொண்டவர்களில் பெருவாரியானவர் அங்கேயும் கலந்து கொண்டார்கள் சரிங்களா அது யாருக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு மாநிலத்தில் ஆட்சி திமுகவினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் சரி அன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதில் பல பேர் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரலையே நான் பேரோட சொல்ல முடியும் நான் சொல்ல விரும்பல அப்ப அவங்கெல்லாம் யாரு பாஜக அடி வருடிகளா வருதுல்ல அல்ல அப்படிலாம் பேசக்கூடாது பிரச்சனை அதில் சார் நான் என்ன சொல்றேன் நான் இப்படி சொல்றேன் சார் அண்ணாமலை வந்து அசிங்க அசிங்கமா திட்டுவாரு சார் என்ன சார் அசிங்கமா திட்டுறீங்க அப்படின்னு கேட்டா ஓ நீ என்ன ஏற்றுக்களிக்க அப்ப நீ திமுகன்னு சொல்லுவாரா இது என்ன லாஜிக்க எனக்கு புரியவே இல்லை இது என்ன லாஜிக் நீங்க போய் அசிங்கமா கெட்ட கட்ட வார்த்தையை திட்டம் அண்ணாமலையா அண்ணாமலை என்ன வந்து ஏன் திட்டுனீங்க அப்படின்னு கேப்பாரா இல்லையா ஏன் திட்டுறீங்க அப்படின்னு கேட்டா நீங்க அதனாலதான் நான் கேள்விக்குலாம் உங்களுக்கு கோவம் வருதுன்னு சொன்னா இது பொருத்தமான பதிலா இருக்குமா கெட்ட வார்த்தை போட்டு அசிங்க அசிங்கசியமா திட்டா யாருக்கும் வரும் எல்லாரும் எழுத்தான் கேள்வி கேட்பான் அப்ப அப்ப அண்ணாமலை ஒத்துக்கிறாரு என்ன ஒத்துக்கிறாருன்னா இங்க இனமான உணர்வு சுயமரியாதை உணர்வு மிக்கவர்கள் திராவிட இயக்க சிந்தனை கொண்டவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம் அதனால அவங்க மட்டும் கூட்டியிருக்காங்க நம்புறாரு யாரெல்லாம் சுயமரியாதையோடு கேள்வி எழுப்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் திமுகவினர் அவர்கள் எல்லாம் திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அவர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்கள் அப்படின்னு அண்ணாமலை ஒத்துக்கிறாரு இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து அவர் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம் அப்படின்றது படிக்கிறத தாண்டி டாக்டர் போய் எல்லாரும் டாக்டர் படிச்சு என்ன என்ன ஆக போகுது யார் இப்போ நோயாளியா வருது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு இன்னொன்று மாடு மேய்க்கிறதா இருக்கட்டும் இல்லை வந்து விவசாயம் செய்யறதா இருக்கட்டும் இப்போ இந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும் அதுக்கெல்லாம் நீங்க வாங்க அதுக்கெல்லாம் நான் காசு கொடுக்குறேன் அதுக்கெல்லாம் வந்து அரசாங்க தொழிலாம் நான் மாத்திரேன் அப்படின்றதான் அவருடைய பிரச்சாரங்களாக ஒன்றா இருக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க அண்ணாமலை மாதிரியே சீமானும் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் சார் என்ன சொல்றது அதாவது எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா நேற்று கூட பேசியிருக்கிறாரு எங்கேயோ பேசியிருந்தாரு எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா யாரு நோயாளி அப்படிங்கிறாரு எல்லாரும் மாடு மேய்க்கப்பட்டா யாரு பால் வாங்குறது பாலை எங்க கொண்டு போய்ப்பீங்க கேள்வி வருதா இல்லையா எல்லாரும் ஆடு மாடு மேய்க்க போயிட்டோங்க யாரு பால் வாங்குறது இப்ப சீமான் வந்து நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு வச்சுக்க ஒரு வார்த்தைக்கு சீமான் முதலமைச்சர் வேலையை விட்டு விட்டு ஆடு மாடு மேய்க்க போறா அப்ப எல்லாரும்னா எல்லாரும் நாட்டில் இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாரும் ஆடு மேடை மாடு மேடைக்க வாங்க அப்படின்னு சீமான் நினைக்கிறான்னு அர்த்தமா அப்படி இல்லை அதே மாதிரிதான் எல்லாரும் டாக்டர் ஆக முடியாதுங்க எப்படி டாக்டர் ஆக முடியும் நீங்க டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க ஓ நீங்க டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா நீங்கள் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா குறைந்தபட்ச அறிவு நாணயத்தோடு பேசணும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து ஒரு ஆண்டுக்கு எத்தனை பேர் வெளியில் வர்றாங்க அதுல சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க எத்தனை பேர் சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும் சரி சயின்ஸ் குரூப் எடுத்தா எல்லாரும் டாக்டர் ஆக முடியுமா முடியாது அதுக்கு போதிய மதிப்பெண்கள் வேணும் சரி அந்த மதிப்பெண்களிலும் எல்லாரும் டாக்டர் ஆக முடியுமா அங்கே மொத்தம் எத்தனை சீட்டு இருக்கு அதுல இப்ப நீட்டை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க அப்போ இந்த எல்லாரும் டாக்டர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்ற வாதமே முதல்ல அபத்தமான வாதம் அப்படி இங்க யாரும் சொல்லலை ஆனா வேற ஒண்ணு கேட்குறோம் என்ன கேட்கறோம் எல்லோரும் ஏன் டாக்டர் ஆக கூடாது எல்லாரும் டாக்டர் ஆக முடியுங்கிறதில்ல யார் விரும்பினாலும் எல்லோரும் நான் சொல்றது ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒருத்த ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒருத்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒருத்தர் டாக்டர் ஆக வேண்டும் என்று விரும்பினால் அவன் டாக்டர் ஆகலாமா கூடாதா ஆகலாம் விரும்பினா மட்டும் போதுமா அதுக்கான மதிப்பெண்கள் வேணும் அப்ப மதிப்பெண்ணும் இருக்கிறது விரும்புகிறார் விரும்பி அதற்கான மதிப்பெண்களையும் பெற்று விடுகிறார் இப்ப அவர் டாக்டர் ஆகலாமா வேண்டாமா இப்பவும் நீ டாக்டர் ஆகக்கூடாது நீ மாடு மேய்க்கத்தான் வரணும் ஏன்னா ஊசி போடுறத விட மாடு மேய்ச்சி பால் கறந்து பால் காய்ச்சி குடிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சீமான் சொல்லுவாரு என்று சொன்னால் இது இது அபத்தமா இல்லையா இல்ல எல்லாரும் படிச்சு டாக்டர் ஆயிட்டீங்க இன்ஜினியர் ஆயிட்டீங்க எல்லாரும் வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா இங்க விவசாயம் பண்றது எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டோம் அந்த நெல் எல்லாம் யார் வாங்குவா எங்க எங்க கொண்டு போய்ப்பீங்க நெல் எல்லாம் ஏகப்பட்ட நெல் வந்து போச்சு எல்லாரும் விவசாயம் பார்த்துட்டோம் இப்படிதான் இருக்கு சீமான்னு கேக்குற கேள்வி இப்ப நான் கேட்கற கேள்வி உதாரணத்துக்கு கேக்குறேன் அவர் கேக்குறது அப்படிதான் இருக்கு அப்படி இல்லைங்க மக்கள் தொகை என்ன தெரியுமா இந்தியாவுடைய மக்கள் தொகை என்ன தெரியுமா டாக்டர் எவ்வளவு பேர் இருக்காது தெரியுமா தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆயிரம் பேருக்கு நாலு மருத்துவர் வட இந்தியாவில ஆயிரம் பேருக்கு ஒன்னு இன்னும் சொல்லப்போனா பல மாநிலங்களில் ஆயிரம் பேருக்கு பாயிண்ட் ஃபைவ் இப்போ இந்த மருத்துவர்கள் எங்க போவான் இந்தியாவின் பல பகுதிகளில் போய் பணியாற்றுவார்கள் உலகின் பல நாடுகளுக்கு போவாங்க இது சீமான்னு சொல்றது வந்து எந்த விதத்திலும் ஏற்புடைய வாதம் இல்லை அப்புறம் இன்னொன்னு புரிஞ்சுங்க இங்கே மருத்துவராவது பொறியாளர் ஆவது என்பது வெறும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதோடு அல்ல அது ஒரு இனமான சுயமரியாதைக்கான ஒரு திறவுகோள் எந்த ஊர்ல ஒரு தகப்பன் செருப்பு போட்டு நடக்க என்று சொல்லப்பட்டானோ அதே ஊர்ல தன் மகன் மருத்துவராக வேண்டும் என்று அவன் விரும்புவதற்கு இல்லையா வெறும் பணம் சார்ந்ததல்ல அது சுயமரியாதை சார்ந்தது எந்த ஊர்ல நான் மாடு மேய்ச்சிட்டு இடுப்புல துண்டை வச்சுக்கிட்டு கெட்டிக்கிட்டு கட்டி நின்னேனோ பண்ணைய பண்ணையார்களின் மத்தியில உயர் சாதியினரின் மத்தியில அதே ஊர்ல என் பிள்ளையும் மாடு மேய்ச்சிட்டு நின்ற கூடாது என் புள்ள டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் வக்கீல் ஆகணும் வாத்தியார் ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் வெறும் டாக்டர் மட்டுமல்ல ஒரு உதாரணத்துக்கு டாக்டர் இப்படி படித்த ஒரு உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னு அந்த தகப்பை நினைப்பதும் அந்த பிள்ளை நினைப்பதும் சுயமரியாதை உணர்வு நீங்கள் டாக்டர் டாக்டர்னு டாக்டர் டாக்டருக்குள்ள இன்னொரு பெரிய அரசியலுக்கு தெரியுமா இந்தியாவின் மிகப்பெரிய சாபக்கேடு அன்டச்சபிலிட்டி இங்கே தொட்டாலே திட்டு பார்த்தாலே திட்டுன்னு வச்சிருந்த நாடு இன்னமும் இருக்குது இன்னமும் உங்களை தொட்டு பேச மாட்டேன்னு சொல்ற சாதிங்க இருக்குது ஆனால் உங்களை தொட்டா தீட்டு அப்படின்னு சொன்ன அதே பார்ப்பனிக்கம் மருத்துவர்கிட்ட போகும்போது மருத்துவர்கள் நீங்க பார்ப்பனர்கள் எத்தனை பேரு தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இன்றைக்கு மருத்துவர்களாக வருகின்ற பொழுது அவங்க கிட்டதான் போய் கையை நீட்டுறான் நீ என்ன தொட்டாலே தீட்டுன்னு சொன்னவன் என் உயிரை காப்பாற்று என்று யார்ட்ட போய் நிக்கிறான் ஒரு ஒடுக்கப்பட்ட வெளிமலை சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய வந்த ஒரு மருத்துவரிடம் போய் நிற்கிறான் அவர் அவரின் கரம் பிடித்து மருத்துவம் பார்த்து இது வந்து ஒரு சமூக மாற்றங்க இது இது புரியாம திருப்பி திருப்பி எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா ஹலோ அவர் எனக்கு போன்ல பேசி ஹலோ டாக்டர் எங்க இருக்கீங்க நானும் சும்மா தான் இருக்கேன் நீங்களும் சும்மாதான் இருக்கீங்க இப்ப எல்லாரும் மாடு வச்சா அதே தான் ஆஹ் நீ என்ன பண்ற நானும் பால் கறந்துட்டு சும்மா தான் வச்சிருக்கேன் பால் வீட்டுல ரெண்டு பேரும் தான் குடிச்சது போத ஏகப்பட்ட பாடு இருக்கு சும்மா தான் வச்சிருக்கேன் நீ ஆமா ஏமாடும் நிறைய பால் கறந்துட்டு நானும் சும்மா தான் வச்சிருக்கேன் உங்க வீட்டுல நெல் எவ்வளவு விளைஞ்சது எங்க வீட்டுல விளைஞ்ச நெல்லாம் சும்மா தான் இருக்கும் உங்க வீட்டுல விளைஞ்சல அதுவும் சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதா அதே மேடையில சில விஷயங்களை சொல்றாரு இப்போ வந்து சாதி மதம் இதெல்லாம் முக்கியம் நினைக்கிறவங்க எல்லாம் என் இருக்காதீங்க இருக்காதிங்க இனம் மொழி மட்டும் முக்கியம் நினைக்கிறவங்க மட்டும் என் நில்லுங்க மனிதம் முக்கியம் நிக்கிறவங்க மட்டும் என் கூட நில்லுங்க அப்படின்னு சொல்றாரு அப்ப அந்த பேச்சு எப்படி எடுத்துக்கிறது அவர்தான் சாத்தானின் பிள்ளைகள் சொன்னாரு அதை எப்படி எடுத்துக்கிறது அவர்தான் இஸ்லாமியர்களை இஸ்லாமியருடைய வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி புல்டோசர் ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தின் காலில் ரஜினிகாந்த் விழுந்து வழங்கியதில் என்ன தவறு என்று கேட்கிறார் இங்கே இருந்து நாளைக்கு யாராவது ராஜபக்ஷே காலில் ஒழுங்கு கும்பிட்டுட்டா உற்றுவாரா சீமான் ராஜபக்சே என்னும் கொடுங்கோலன் என் தாய் தமிழ் உறவுகளை கொன்று குவித்தான் என்ற கோபம் எனக்கு எப்படி இருக்குதோ அதே அளவிற்கு அண்ணன் சீமானுக்கும் இருக்கிறது எல்லாருக்கும் இருக்குது அந்த கோபத்துல நாளைக்கு எவனா போய் ராஜபக்சே காலில் ஒழுங்கு ஆசீர்வாதம் நம்ம திட்டுவான் ஏன்னா ராஜபக்சே காலில் போய் வந்திருக்கிறாங்க அதே மாதிரி எனக்கு என்ன கோவது உத்தரப்பிரதேசத்தில் இருந்தாலும் மணிப்பூரில் இருந்தாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என் சகோதரர்கள் என் அக்கா என் தங்கச்சி எங்க அண்ணன் என்ன என் தம்பி அவன் வீட்டை அநியாயமா புல்டோ வச்சு இடிச்சு அவங்களெல்லாம் தெருல அனுப்பி பாட்டியிருக்கிறாரே யோகி ஆதித்யநாத் என்று நான் கோவப்பட்டு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் காலையில் போய் ரஜினிகாந்த் விழுகிறார் வாட் இஸ் திஸ் ரஜினிகாந்த் நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாடே உங்களை கொண்டாடுறது நீங்க போய் இப்படி விழுந்துட்டீங்களே நாங்களாம் இருக்கும்போது சீமான் அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறார் அப்ப கேட்டுப்பட்டு அப்புறம் மதம் பார்த்து நிற்காத சாதி பார்த்து நிக்காதுன்னு சொல்றது எப்படி நம்புறது சாதி பார்த்து நிக்காதேன்னு சொல்றாரு அவர் தான் ஈரோடு கிழக்கிடை தேர்தலை போயிட்டு முதல்ல வந்தவர் முதலியாரு அப்படின்னு சொல்லிட்டு முதலியாருக்கும் அருந்ததீர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசி அங்க ஒரு பெரும் சண்டைகளுக்கு உட்காந்துச்சாரு அந்த அந்த தேர்தலில் பேச வேண்டியதாவது சிஎஸ்கே அணியை பத்தி நேற்று பேசிட்டு வர்றாரு அது ஒரு தனியார் அரசுக்கு அதுக்கு என்ன ஜமந்தான் ஏதாவது பாசிபிலிட்டி நடக்கக்கூடிய விஷயத்த நீங்க பேசிருக்கீங்களா நினை கேட்குறேன் சிஎஸ்கே பத்தி நீங்க நீங்க நேற்று கவலைப்படுறீங்கன்னா அது கவலைப்பட வேண்டிய விஷயமா நீங்க என்ன டீச் பண்ணிருக்கணும் நேற்று அந்த தொண்டர்களுக்கு அந்த தம்பிமார்களுக்கு அந்த தங்கைகளுக்கு நீங்க பேச வேண்டியது என்ன தெரியுமா சார் யூஜிசி ஒன்னு கொடுத்துட்டான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாலாஜி பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி ஓபிசியில ஓபிசி எஸ்சி எஸ்டியில இடங்கள் நிரப்பப்படாவிட்டால் அதை ஜென்ரல் கோட்டாக்கு போய் உயர் சாதினர் கொடுப்போம்ட்டான் நம்முடைய அது அதை திருப்பி கடும் எதிர்ப்பு வந்தோன்னா அதை ஹோல்ட் பண்ணாங்க ஆனா அது கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் அப்போ இங்கே ஒடுக்கப்பட்ட வெளிம நிலையில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு கண்ணுக்கு தெரியாமல் பறிக்கப்படுகிறது அதை பத்தி கத்தி கதறிக்கிட்டு எல்லாரும் இவர் சிஎஸ்கே பத்தி பேசிட்டு இருக்காரு என்ன சொல்றதுல இப்ப இதெல்லாம் ஏன் பேசுறாரு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நான் நான் யூகிக்கிறது இப்போ வந்து அதிமுக ஒரு பெரிய மாநாடு மாநாடு நடத்திச்சு பாத்திருப்பீங்க அடுத்தது திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு அப்புறம் பிசிகாவினுடைய ஒரு பிரம்மாண்ட மாநாடு இப்போ இது எல்லாம் வந்து சீமானுக்கு ஒரு நிச்சயம் ஒரு கலக்கத்தை அச்சத்தை கொடுத்திருக்கும் ஏன்னா இளைஞர்கள் திமுக விசிக போன்ற கட்சிகளின் பின்னால் மீண்டும் அணிதரலை தொடங்கி விட்டார்கள் ஏன்னா இளைஞரணி உதயநிதி ஸ்டாலின் பாக்குறாருங்க அவர் ஒரு பக்கம் பெரும பெருமளவில் இள இளைஞர்களை அணி திறத்துகிறார் இன்னொரு பக்கம் விசிகாவின் பின்னால் ஒரு பெரும் இளைஞர் பட்டாலும் அணி திரள அடுத்தது விஜய் வர்றதா சொல்றாரு விஜய் வந்தார்னா இன்னொரு இளம் பட்டாலும் இளைஞர் பட்டாலும் யார் பின்னாடி போகும் விஜய் பின்னாடி போகும் அப்போ இவர் ஒன்னு சொல்லிட்டு தான் பாருங்க ஏன் ஓட்ட என் எனக்கு ஓட்டு போடுறோம்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கான் அப்படின்னு அது உண்மையா ஒரு வேலை அவங்க எல்லாம் வளர்ந்து வருகின்ற பொழுது அது சீமானுக்கான ஓட்டாக மாறும் என்று அவர் நம்பினார் இப்போ அது எல்லாத்துலையுமே வந்து ஓட்டை விழுகிறது இப்போ அந்த இளம் பட்டாளம் எங்க போகுது ரைட் இப்போ இவருக்கு ஒரு பதட்டம் ஆகுது இப்போ பிசிக்க மாதிரி ஒரு பெரும் இளைஞர்களை கூட்டி ஒரு பெரும் மாநாட்டை அவரால் நடத்த முடியாது இனிமேல் இப்போ தேர்தலுக்கு முன்பாக அப்படி ஒரு மாநாட்டெல்லாம் நடத்த முடியுமான்னு தெரியல இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி திருப்பி டக்குன்னு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி லைம்லைட்ல வந்து நம்ம கருத்து ஏன்னா இப்ப ரெண்டு வாரமா என்ன பேசு பொருள் ஆயிடுச்சு திமுக இளைஞர்களும் மாநாடும் பிசிகா மாநாடும் பேசு பொருள் இப்ப நம்ம எதாவது இப்படி பேசிட்டோம்னா அதை எல்லாரும் பேசுவாங்க அது பேசு பொருள் ஆகும் அவர் பேசுறாரு அதுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன் அதனாலதான் அவரு இதுவரைக்கும் என் தம்பி விஜய் விஜயன்னு சொல்லிட்டு இருந்தாரு டக்குன்னு விஜய்க்கும் சேத்தான்னு சொல்றேன் ரஜினி கமலை எப்படி வந்து நம்ம வந்து அடிச்சு விரட்டுறோமோ அரசியல்ல அதே மாதிரி அதுல வந்து எல்லா நடிகர்களுக்கும் பயம் வரணும்னு சொல்லி அது விஜய்க்கும் சேர்த்து என்றே சொன்னார் ரைட் அதெல்லாம் ஏன் அப்படின்னா விஜய் வந்துட்டார்னா அந்த ரசிகர்கள் விஜய் பின்னாடி அணி திரள்வார்கள் தனக்கு வாக்கு வராதுன்னு தெரியும் அதனாலதான் இப்ப திடீர் ரஜினி நீங்க பாருங்க ரஜினிகாந்த் இப்ப பாராட்டி பேசுங்க சங்கி என்பது கட்ட இல்ல ரஜினி ஐயா ரஜினிகாந்த் அப்படிலாம் ஏன் அப்படின்னா எந்த ரஜினிகாந்த ஓட ஓட விரட்டணும்னு சொன்னாரோ அதே ரஜினிகாந்த் இப்ப பாராட்டி பேசுகிறார் சிமா ஏன் அப்படின்னா ரஜினிகாந்த் அரசியல் வரலாம் தெளிவா தெளிவு பண்ணிச்சிட்டாரு சரி இப்ப ரஜினிகாந்துக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் ஓட்டர்சியாவது நம்ம பக்கம் இருக்கலாம் இளைஞர்கள் நம்ம பக்கம் இனிமே வருவாங்களான்னு தெரியல ரஜினிகாந்துக்கு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் அவங்க ரஜினிகாந்த் வந்தா ஓட்டு பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்களே கொஞ்சம் வாக்காளர்கள் அவங்கள நம்ம பக்கம் எழுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கடந்துக்கிறாரு ரஜினிகாந்திக்கே அது கை கொடுக்கல சீமா கை கொடுக்குமான்னு தெரியல பார்ப்போம் நன்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி